வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ரெண்டு பக்கமும் கூர்மையா இருக்கிற கத்திய நீங்க எந்த அளவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுத்துவீங்களோ அதே மாதிரி தாங்க ரெண்டு பக்கமும் சாஞ்சு பேசக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? எப்ப வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் சாஞ்சிருவாங்க. அந்த பக்கம் போனா அவங்க பக்கம் பேசுவாங்க, நம்ம பக்கம் வந்தா நமக்கு சாதகமா பேசுவாங்க. ஆக மொத்தம் யாருக்கும் உண்மையா இருக்கவே மாட்டாங்க. அவங்க பேசுற அத்தனையும் முக்கால்வாசி வடிகட்டுன பொய்யாதாங்க இருக்கும். அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட தயவு செஞ்சு எச்சரிக்கையா இருங்க. கத்தி கூட ஒரு பக்கம் நீங்க குத்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரி பண்ணிடலாம். ஆனா இந்த மாதிரி மனுஷங்க நம்ம முதுகுல குத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால அந்த காயத்தை தாங்கவே முடியாது. சோ உங்க வாழ்க்கையில நீங்க தான் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்க. காலங்கள் சில பேரை மறக்க வச்சிரும். ஆனா சில பேருடைய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அவங்க நம்மளுக்கு ரொம்ப அதிகமா அன்பு பாசமெல்லாம் காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி சில பேரினுடைய அன்பு தான் காலத்தையே மறக்க வச்சிரும். யோசிச்சு பாருங்க, உண்மையா அன்பு பாசம் வச்சவங்க நம்ம கூட இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய அன்பு பாசம், அந்த எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் இந்த அன்பு பாசத்துக்கு முன்னால அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு காலத்தையே மாத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி யாருக்கு இருக்குதுன்னா உண்மையான பாசத்துக்கு தாங்க இருக்குது. சோ எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லைன்னா வருத்தப்படாதீங்க. எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நீங்க உயர்ந்துகிட்டே இருக்கிறீங்க, பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா எல்லார்கிட்டையும் போற வழியில சிரிச்சு பார்த்து நீங்க சந்திக்கிற எல்லார்கிட்டையும் இனிமையா பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, வாழ்க்கையில எல்லாருமே உயரத்திலேயே போய்கிட்டு இருக்க மாட்டாங்க. சில நேரத்துல சறுக்கல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மேல இருந்து மறுபடியும் நம்ம கீழே சறுக்கிட்டு வரப்போ நாம யாரெல்லாம் பார்த்தோமோ அவங்களெல்லாம் மறுபடியும் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரலாம். சோ யாரையுமே உதாசீனப்படுத்தாதீங்க. நாம தான் பெரிய ஆளா ஆயிட்டோமே, இவங்களெல்லாம் மதிக்கணும், இவங்க கிட்ட எல்லாம் பேசணும்னு அவசியமே கிடையாது கிடையாது நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாதுன்னு சில பேரு நம்ம கூட இருக்கிற மனுஷங்களை மதிக்கிறதே கிடையாதுங்க. சோ தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் இருக்காதீங்க. இந்த மாதிரி ஆட்டம் போட்ட நிறைய மனுஷங்க கண்ணு முன்னாலேயே கஷ்டத்தை அனுபவிச்சதை நான் பார்த்திருக்கிறேன். சோ உங்க வாழ்க்கையில எதுக்காகவும் யாருக்கிட்டையும் நீங்க வந்து பகச்சிக்காதீங்க. சந்தோஷமா இனிமையா பேசி பழகுங்க. அப்பதான் நாளைக்கு நமக்கு ஏதாவது கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், முகம் சுளிக்காம அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. நாம அவங்க கிட்ட முகத்தை காமிச்சிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கஷ்டம்னு வரும்போது நிச்சயமா அவங்க வந்து உதவி பண்றதுக்கு யோசிப்பாங்க. சோ நீங்க காசு பணத்தை எந்த அளவுக்கு சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மனுஷங்களையும் மனுஷங்க கிட்ட பழகுற விதம் இருக்கு பாத்தீங்களா, அது நல்ல விதமா இருந்தா தான் நாலு மனுஷங்க உங்க கூட வந்து ஒட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா யாரும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் உங்களை மதிக்க மாட்டாங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு ரொம்ப பிரியமானவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்மள காயப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு என்னைக்குமே நம்பாதீங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தான், நமக்கு பிடிச்சவங்கப்பா அவங்கெல்லாம் நம்மள காயப்படுத்தவே மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. சில சமயத்துல நம்மளுடைய எதிரியை விட மோசமா நம்மளை காயப்படுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நமக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்களாதான் இருக்கும். சோ இதை நான் அனுபவிச்சிருக்கிறேங்க, நீங்களும் நிச்சயமா அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எதிரி காயப்படுத்தினானா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வலிக்காதுங்க. ஆனா நம்ம கூடவே இருக்கிற நண்பனோ இல்ல யாரோ ஒருத்தர் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை காயப்படுத்துற மாதிரி பேசுறது, நக்கல் அடிக்கிறது, அடுத்தவங்க முன்னால நம்மள ஹர்ட் பண்ணி பேசுறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாவே நம்ம மனசு ரொம்ப உடைஞ்சு போயிடுவோம். சோ எல்லார் மேலையும் ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்காதீங்க. பாசமா இருங்க, தப்பு கிடையாது. அடுத்தவங்க கிட்ட நல்லா பழகுங்க, அதுவும் தப்பு கிடையாது. அளவுக்கு மீறி அந்த இடத்துல போயிட்டோம் அப்படின்னா அது கஷ்டம்தாங்க. கடைசியில காயப்பட்டு நிற்கும் போது மனசு ரொம்ப நொறுங்கி போயிடும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க கோவமா சோகமா எல்லாமே அன்பானவங்க ஒரு நாளைக்கு நம்ம கிட்ட காட்டக்கூடிய அன்பு பாசம் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. அவங்க கோவமா கூட இருக்கலாம், இல்ல சோகமா இருக்கலாம். ஆனா நமக்கு ரொம்ப பிடிச்ச அந்த மனுஷங்க நம்ம கிட்ட பேசாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாவே நம்ம மனசு நொறுங்கி போயிடுவோம். உண்மையா இல்லையா? எவ்வளவுதான் கோவமா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசல அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு இன்னும் மனசு கஷ்டமாயிடும். நம்ம எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருந்தாலும் சரி, அப்பையும் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசினாதான் நம்ம மனசு ஃபுல்ஃபில் ஆயிடும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட சண்டை போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட மறுபடியும் ஒரு நாளைக்கு மேல பேசாம இருக்காதீங்க. ஏன்னா அதுவே உங்களுக்கு பழகி போயிடும். அவ்வளவுதானே, பேசாம இருந்துட்டோம், இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, நீ இல்லாம என்னால இருக்க முடியாதா, நான் இல்லாம உன்னால இருக்க முடியாதாங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. அதனால எவ்வளோ பிரச்சனையா இருந்தாலும் கொஞ்சம் மனசு விட்டு பேசுறதுக்கு பழகுங்க. அப்பதான் உறவுகளுக்குள்ள விரிசல் வராம இருக்குங்க. சில பேருக்கு வேஷம் போடக்கூடிய சில உறவுகள் கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நடிச்சுக்கிட்டு ஜால்ரா போட்டுட்டு கூட இருக்கிறதுக்கு சில பேர் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா பாசம் வச்ச பழைய உறவுகள் எல்லாமே மறந்து போயிடும். அதுதான் உண்மை. நிறைய பேர் அப்படித்தாங்க. புது புதுசா ஏதாவது ஒரு உறவு வந்துருச்சுன்னா பழைய உறவை அப்படியே கழட்டி விட்டுட்டு அவங்க கூட அப்படியே போயிடுவாங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மைங்க. ஏமாற்றங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லா நேரத்துலயும் வலிக்காதுங்க. ஒரு விஷயத்த நாம ஏ நம்பி ஏமாந்து போறோம் அப்படின்னா அது எல்லா நேரத்துலயும் வலிக்காது. உறுதியா இது நமக்கு கிடைக்கும், நமக்கு இதுதான் சொந்தம் அப்படின்னு நாம தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு வரக்கூடிய அந்த ஏமாற்றம் இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க மனசுக்கு ரொம்ப வலியும் வேதனையும் கிடை நம்ம சுமக்கிற அளவுக்கு ஆளாயிடுவோம். ஏன்னா இதை நம்மளால ஏத்துக்கவே முடியாது. ஐயோ இவ்வளோ கஷ்டம் வருமா அப்படின்னு நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க. அது எனக்கு மட்டும்தான் சொந்தம் நினைச்ச ஒரு விஷயம் உங்க கை மீறி போகும்போது நிச்சயமா அது உங்களுக்கு வலிக்குங்க. சில பேரு நம்ம கிட்ட ஏதாவது தேவைப்பட்டா தான் நம்மளுடைய முகவரியை தேடுவாங்க, நம்ம கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, எப்படி இருக்கிறேன்னு பாசமாலாம் பேசுவாங்க. ஆனா நம்மளுடைய தேவைகள் அவங்க கிட்ட முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்மளால ஆற ஆகக்கூடிய காரியங்கள் இல்லை அப்படின்னா நம்மளோட முகத்தை கூட பாக்குறதுக்கு சலிச்சுக்குவாங்க. இவங்க கிட்ட எல்லாம் பேசணுமா, நின்னு பேசினா நம்மளோட டைம் வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு முகத்தை கூட பாக்குறதுக்கு சலிச்சுக்க கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க எல்லார்கிட்டையும். இந்த நேரத்துல உங்க எல்லார்கிட்டையும் ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணுங்க. நேத்து கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல உண்மையாவே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், இதை நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த வீடியோ பதிவுல சொல்றேங்க. ஸோ பெத்தவங்க பிள்ளைங்களை கொஞ்சம் அடக்கி வைங்க. எல்லாருமே படத்துல இருக்கிற மாதிரி நேர்ல இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நான் வந்து நடிகரை வந்து நான் குத்தமே சொல்லலைங்க. ஸோ அவங்க அவங்களோட சுச்சுவேஷன் அவங்க அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்தது போனதெல்லாம் நான் இந்த வீடியோ பதிவுல பேசுறதுக்கு விரும்பல. அதை பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நான் அதை அப்புறமா நான் பேசிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்க்குறோங்க. அவங்க யாரோ ஒருத்தரை ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்தே ஆகணுங்கிறதுக்காக போறாங்க. கடைசியில இன்னைக்கு இத்தனை உயிர் பலி போயிடுச்சு. ஸோ இவ்வளோ மன உளைச்சல்ல எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு நாம யாரையும் குறைலாம் சொல்ல வேணாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்றேன், நமக்காக நாம தான். இன்னைக்கு நாம உழைச்சாதான் நம்ம வீட்டுல சா சாப்பாடுங்க. அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு தரப்போறது கிடையாது. நீங்க போய் கால் கடுக்க நிக் நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரீடெல்லாம் தூக்கி வச்சுட்டு தரமாட்டாங்க. பிஞ்சு குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போய் கொல்லணுமா? யோசிச்சு பாருங்க, கஷ்டமா இருக்கு அதை பாக்குறப்போ. ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ பதிவுல நான் ஸ்டார்டிங்லேயே இதை சொல்லியிருந்தா நிறைய பேர் வீடியோ பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களான்னு தெரியல. ஸோ அதனால தான் நான் வீடியோவோட கடைசியில இந்த விஷயத்த சொல்றேன். ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து யாரையும் நம்பி இருக்க வேணாங்க. நம்ம சா நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு சோறு. நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தாங்க, அவங்களுக்காக இருப்போமே. எல்லாருக்காகவும் போய் ஏன் நம்மளோட வாழ்க்கையை வீணாக்கிக்கணும்? யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பதிவு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.